வணக்கம். இன்னைக்கு Vamanaa வில் TTV தினகரனுடன் அண்ணாமலை இரண்டு மணி நேரம் சந்திப்பு அப்படிங்கிறது தான் இன்றைக்கி சமூக வலைத்தளத்தில் மிகப்பெரிய பேசு பொருளாக இருக்கிறது. இதை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். இது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்தில் சொல்கிறாங்க. என்னுடைய தனிப்பட்ட கண்ணோட்டத்தில் என்னுடைய கருத்துக்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். குருமூர்த்திக்கும் சசிகலா குடும்பத்துக்கும் சுத்தமாக ஆகவே ஆகாது. ரெண்டாயிரத்தி பதினேழில் அதிமுகவில் குருமூர்த்தியோட ஆதிக்கம் தான் அதிகமாக இருந்தது. சசிகலாவை சிறைக்கு அனுப்புனதில் குருமூர்த்தியோட பங்களிப்பு முக்கியமானது. ஒரு விதத்தில் அது வந்து நல்லது தான். நான் வந்து எந்த கட்சியும் கிடையாது, நான் நடுநிலையாளர், ஒரு அரசியல் விமர்சகர். அதனால் நான் வந்து மனசில் பட்டதை நேர்மையாக வெளிப்படுத்துறதுல எந்த விதமான தயக்கமும் எனக்கு கிடையாது. சசிகலாவை குருமூர்த்தி சிறைக்கு அப்போது அனுப்பியதில் எந்த விதமான தவறும் இல்லை. ஏன்னா சசிகலா வந்து தகுதியே இல்லாமல் முதலமைச்சராகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஆசைப்பட்டாங்க. உடனே வித்யா வித்யாசாகர் அவர் அவர் உடனடியாக என்ன பண்ணிட்டாரு, ஓடியே போயிட்டார். அவர் நான் இங்கே இருந்தால் தானே நீங்கள் கூப்பிட்டு என்னை வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்க சொல்வீங்க அப்படின்ட்டு அவர் ஓடியே போயிட்டார். யார்? கவர்னர், அப்போதைய ஆளுநர். அதற்கு பிறகு சசிகலாவை சிறைக்கு அனுப்புனது தான் அவர் திருப்பி இங்கே வந்தார். அந்த விஷயத்தெல்லாம் நான் வந்து குருமூர்த்திக்கு தான் முழு சப்போர்ட்டு. குருமூர்த்தி அப்போ பண்ணது, அப்போ அவர் கையில் எடுத்த ஸ்ட்ராட்டஜி வந்து ரொம்ப கரெக்டானது. அப்போ குருமூர்த்தி வந்து அதிமுகவை ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு, அதாவது அதிமுக வந்து தன்னோட கையில் வந்து ஒரு பொம்மை மாதிரி வச்சிருந்தார். அவர் பின்னாடி இருந்து இயக்குனார் அவர். அதெல்லாம் கரெக்டு தான். ஆனால் இப்போ குருமூர்த்தி பண்ணுறது சரியில்லை. அதிமுக, அதாவது சாரி பாஜக வந்து வசந்த மாளிகை பாட்டு இருக்கு இல்லையா, மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, அந்த பாட்டோட சிறப்பே நடிகர் திலகத்தோட தீவிர ரசிகை நான். அணு அணுவாக ரசிப்பேன் அவருடைய பாடல்கள் எல்லாத்தையுமே அணு அணுவாக ரசிக்கக்கூடிய ஒரு தீவிர ரசிகை. அந்த பாடலோட சிறப்பே என்னென்னா, நடிகர் திலகமும் வாணிஸ்ரீயும் ஸ்லோ மோஷனில் ஓடி வருவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும் அந்த காட்சி. அந்த மாதிரி தான் பாஜக வளரணும். அண்ணாமலை வந்து ரொம்ப ஸ்பீடாக கொண்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் முட்டாள்தனம். உண்மையை சொல்லப்போனால் உள் உண்மையை சொல்லப்போனால் குருமூர்த்தியை வந்து நான் ரொம்ப மதிக்கிறேன். அவருடைய புத்திசாலித்தனம்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், மரியாதைக்குரிய நபர் தான். ஆனால் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், K T ராகவன். திருப்பியே சொல்கிறேன், குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், K T ராகவன், இந்த மூணு பேரும் சேர்ந்து அண்ணாமலைக்கு எதிராக செயல்படுகிறார்கள். இதில் K T ராகவனை பற்றி கொஞ்சம் பார்க்கணுங்க. கொஞ்சம் சில தகவல்களை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புகிறேன். K T ராகவனை இலகணேசனுடைய இலக்கிய கூடத்துக்கு போவேன் நான். எல்லா இலக்கிய கூடத்துக்கும் போவேன், தவறாமல் போவேன். அப்போயெல்லாம் நான் வந்து ஆசிரியராக இருந்தேன். டீச்சர் வேலை பார்த்துட்டு உடனே பஸ்ஸை பிடிச்சி இலகணேசன் நடத்துகிற அந்த பொற்றாமரை, அதற்கு பிறகு மண் வாசனை, சங்க சங்கப்பலகை, இப்படி அவர் நடத்தக்கூடிய எல்லா விதமான நிகழ்ச்சியிலையும் நான் வந்து பங்கெடுத்துப்பேன். அப்போ இந்த K T ராகவன் இலகணேசனோட மீட்டிங்க்கு வருவார். வந்துட்டு ஒரு திமிரும் ஆணவமும் அவருடைய முகத்தில் தெரியுங்க. எனக்கு இந்த K T ராகவனை பார்த்தாலே சுத்தமாக பிடிக்காது. அப்படி ஒரு ஆணவம் பிடிச்ச மனுஷன் யாருன்னா அது K T ராகவன் தான். பெரும்பாலும் நான் வந்து எல்லார்கிட்டேயும் ஓரளவுக்கு நல்லா பேசக்கூடிய ஆள் தான், நல்லா பழகக்கூடிய ஆள் தான். ஆனால் இந்த K T ராகவன் இலகணேசனோட மீட்டிங்க்கு வந்துட்டு என் பக்கத்தில் உட்காந்துருப்பார். ரெண்டு பேரும் சேர் போட்டு பக்கம் பக்கம் தான் உட்காந்துருப்போம். நீங்கள் நம்ப மாட்டீங்க, இந்த K T ராகவனோட நான் ஒரு நாள் கூட பேசணும்னு பேசுனதே கிடையாது. பேசணும் அப்படின்ற எண்ணம் கூட என்னோடய மனசில் வந்து கிடையாது. இத்தனைக்கும் நானும் அவரும் பக்கம் பக்கம் சேர் போட்டு உட்காந்துருப்போம், மணிக்கணக்கில் உட்காந்துருப்போம். நான் பாட்டுக்கு மேடையை பார்த்துட்ருப்பேன், அவர் பாட்டுக்கு அவரும் அவர் பங்குக்கு மேடையை பார்ப்பார். ரெண்டு பேரோட என்ன சொல்கிறது, ரெண்டு பேரும் பக்கம் பக்கம் இருந்தாலும் அவருடைய முகத்தை கூட நான் திரும்பி பார்க்க விரும்ப மாட்டேன். ஏன்னா அந்த மூஞ்சியை பார்த்தாலே ஒரு விதமான திமிரும் ஆணவமும் நடமாடும். அதில் ஒரு நாள் ஒரு ஒரு மாவட்டத்தில் இடைத்தேர்தல், அது எந்த மாவட்ட இடைத்தேர்தல் எனக்கு ஞாபகம் இல்லை. அதில் இலகணேசனுடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி, அதில் நான் கலந்துக்கிறேன். இவர் பெரிய அப்பாட்டாக்கர் மாதிரி ரொம்ப தாமதமாக வர்றார். யார்? K T ராகவன் ரொம்ப தாமதமாக வந்துட்டு பாஜகவுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு கேட்குறாரு. இது யாரோ சொல்லிலாம் நான் சொல்ல, நான் காதார கேட்ட விஷயம். பாஜகவுக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கு அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஒருத்தர் சொல்கிறாரு, இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு வரைக்கும் விழுந்திருக்கு. உடனே அதுக்கு K T ராகவன் என்ன சொல்கிறாரு பாருங்கள், போதும் போதும், ரெண்டாயிரத்தி ஐநூறு ஓட்டு விழுந்துச்சு இல்லையா, போதும் போதும், இது போதும். அந்த லெவலில் தான் பாஜக கட்சியை இந்த K T ராகவனோட குரூப் வச்சுருந்தது. ஆனால் அதை உடச்சி கொஞ்சம் உண்மையிலேயே மனசாட்சிப்படி நேர்மையாக சொல்லணும்னா அதை உடச்சி கொஞ்சம் பாஜகவை வளர்த்தெடுத்த பெருமை வந்து அண்ணாமலைக்கு உண்டு. அண்ணாமலையே எனக்கு தனிப்பட்ட சில காரணத்துக்காக பிடிக்காது. ஆனால் நாம் உண்மையை சொல்லி ஆகணும் இல்லையா?
திருப்பியும் சொல்கிறேன், குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், KT ராகவன். KT ராகவன் வந்து நிர்மலா சீதாராமனோட ரொம்ப ரொம்ப க்ளோஸுங்க. அது எனக்கு தனிப்பட்ட முறையிலே ரொம்ப நல்லாவே தெரியும் எனக்கு. KT ராகவன் வந்து நிர்மலா ரீ நிர்மலா சீதாராமனோட ரொம்ப ரொம்ப க்ளோஸ் அப்படின்றது பாஜகவில் இருக்கிறவங்களுக்கும் தெரியும். இப்போ என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலை இந்த மதன் வந்து ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணா இல்லையா, KT ராகவனை வச்சு ஒரு ஸ்டிங் ஆப்ரேஷன் பண்ணா இல்லையா, அந்த ஆபாஸ் ஆபாச வீடியோவை வந்து மதன் வந்து வெளியிட்டா இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அநேகமாக ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்னுன்னு நினைக்கிறேன். டேட்டு கரெக்டாக இருக்கும் என்னோடய டேட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று ஆகஸ்ட் இருபது இருபத்தொன்னில் KT ராகவனோட ஆபாச வீடியோ வெளியாகுது. அந்த வீடியோ கமெண்ட்டில் இந்த தீகா குரூப்லாம் தீகா விசிகாலாம் எப்படி திரும்ப கிண்டல் அடிச்சிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கே சிரிப்பை அடக்க முடியல. என்ன பண்ணுறது, எப்படி கிண்டல் அடிச்சிருந்தாங்க பாருங்கள். KT ராகவன் இனிமேல் KT குஞ்சுமோன் என்று அன்போடு அழைக்கப்படுவார். எப்படி? KT ராகவன் இனிமேல் KT குஞ்சுமோன் என்று அன்போடு அழைக்கப்படுவார். அடுத்த கமெண்ட்டு, தயிர் சாதத்துக்கே இவ்வளோ வீரியமா அப்படின்ற மாதிரிலாம் வெளியில் சொல்ல முடியாத ஆபாச கமெண்ட்டெல்லாம் அதில் பதிவு பதிவிடப்பட்டிருந்தது. உண்மையை சொல்லணும்னா எனக்கு தீகா குரூப்பை பிடிக்காது. ஆனால் அந்த கமெண்ட்டை படிச்சுட்டு நானே சிரிச்சிட்டேன். கமலாலயமா காமாலயமா, விசாகா கமிட்டி, இந்த மாதிரியெல்லாம் கட்சியை கெடுத்து வச்சிருந்த ஒரு கட்சியில் இருக்கக்கூடிய நல்ல பேரை கெடுத்து வச்சிருந்தது KT ராகவன். KT ராகவனோட தலையில் ஒரு அடி அடித்து ஒரு மூலையில் உட்கார வச்ச பெருமை அண்ணாமலைக்கு சேரும். ஏன்னா எனக்கு தனிப்பட்ட முறையில் KT ராகவனை பிடிக்காது, ரொம்ப ஆணவம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் உண்மையிலேயே ஆணவம் பிடிச்சவங்களா இருந்தால் கூட பொது வாழ்க்கைன்னு நீங்கள் வெளியில் வந்துட்டிங்கன்னா தயவு செய்து உங்களுடைய ஆணவத்தை குறைச்சிக்கோங்க. ஆனால் திருப்பி KT ராகவன் பாஜக கட்சியில் உள்ளே வந்து அவருக்கு இப்போ திருப்பி வந்து ஏதோ பொறுப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. இது பாஜக கட்சிக்கு நல்லது கிடையாது. KT ராகவனோட அதிமுக எடப்பாடி டீம் இருக்கு இல்லையா, இந்த எடப்பாடியை எடப்பாடிக்கு வந்து அல்லக்கையாக இருக்காங்க பார்த்தீங்களா. நான் யாரெல்லாம் சொல்ல விரும்பலைங்க, அது வந்து வேணும்னா சும்மா லைட்டாக ஒரு க்ளூ கொடுக்குறேன். இந்த கிஷோர் கே சுவாமி, இந்த கிஷோர் கே சுவாமியும் KT ராகவனும் கிஷோர் கே கிஷோர் கே சுவாமியோட ஒரு டீம் ஒன்று இருக்குது. இவங்கெல்லாம் குரூப்பாக சேர்ந்து நிர்மலா சீதாராமனுடைய ஒத்துழைப்போட அண்ணாமலையை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. எனக்கு தனிப்பட்ட முறையில் நிர்மலா சீதாராமனை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சமீபத்தில் ஒரு நாலு நாள் முன்னாடி பேராசிரியர் ராம சீனிவாசன் அவர்கள் நிர்மலா சீதாராமனை மேடையில் வச்சு தமிழகத்தின் இரண்டாவது அம்மா நிர்மலா சீதாராமன் அப்படின்னு புகழ்ந்துட்டார் போல்ருக்கு. இது அண்ணாமலை ஆதரவாளர்களுக்கு சுத்தமாக பிடிக்கல.
ஒரு மேடையில் நிர்மலா சீதாராமன் உட்கார்ந்துருக்காங்க. அவங்கள தமிழகத்தின் தமிழகத்தின் இரண்டாவது அம்மா அப்படின்னு சொல்லி ராம சீனிவாசன் புகழ்ந்ததில் ஒன்றும் பெரிய குற்றம்லாம் இல்லையே. சொன்னாலும் சொல்லாட்டிலும் நிர்மலா சீதாராமன் ஒரு இரும்பு பெண்மணி அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. உண்மையை சொல்லணும்னா என்னை பொறுத்தவரை அண்ணாமலை ஆதரவாளர்களாக நல்லா கேட்டுக்கணும். என்னை பொறுத்தவரை ராம சீனிவாசன் சொன்ன மாதிரி நிர்மலா சீதாராமன் ஜெயலலிதாவாது தமிழகத்தின் இரும்பு பெண்மணி. ஆனால் பாராளுமன்றத்தில் இந்த திமுக, விசிக, கம்யூனிஸ்ட்டு இவங்க அத்தனை பேரையும் ஓட ஓட விரட்டக்கூடிய இரும்பு பெண்மணி யாருன்னா அது நிர்மலா சீதாராமன் தான். நிர்மலா சீதாராமன் அப்படின்ற ஒரு பெண்மணி மோடிக்கு கிடைக்கல அப்படின்னா உண்மையிலேயே சொல்கிறாங்க, மோடியும் அமித்ஷாவும் பாராளுமன்றத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. தொல் திருமாவளவனில் நிர்மலா சீதாராமன் நிர்மலா சீதாராமன் எப்படி திரும்ப ஹேண்டில் பண்ணுவாங்க? ஹலோ மிஸ்டர், கொஞ்சம் நின்று நான் சொல்கிறத கேட்டுட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இங்கே குதி குதின்னு இங்கே குதி குதின்னு குதிக்கிற திருமாவளவன் நிர்மலா சீதாராமன்ட்ட வாழை சுருட்டிகிட்டு இருப்பாப்புல. நான் பார்த்துருக்கேன். நிர்மலா சீதாராமன் திட்டுறதை காது கொடுத்து கேட்டுட்டு அமைதியாக வாழை சுருட்டிக்கிட்டு திருமாவளவன் வெளியேறுவார். கனிமொழி கனிமொழியோட கண்ணில் ஒரு பயம் தெரியும். நிர்மலா சீதாராமன் பேச ஆரம்பித்தாலே கனிமொழியோட கண்ணில் ஒரு விதமான பயமும் கலக்கமும் தெரிகிறத நான் நான் வந்து பல தடவை கவனிச்சிருக்கேன். கம்யூனிஸ்ட்டுங்களை ஓட ஓட விரட்டுவாங்க. அதனால் பேராசிரியர் ராம சீனிவாசன் சொன்ன மாதிரி அவர் தப்பாக சொல்லிட்டார். உண்மையை சொல்லணும்னா ராம சீனிவாசன் தப்பாக சொல்லிட்டார். தமிழகத்தின் இரண்டாவது அம்மா கிடையாது, இந்தியாவின் முதல் இரும்பு பெண்மணி யாருன்னா இந்திரா காந்தி அம்மையார். அதற்கு பிறகு இந்திரா காந்தி அம்மையாருக்கு பிறகு இந்தியாவின் இரண்டாவது பெண்மணி யார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நிர்மலா சீதாராமன். இனிமேல் ராம சீனிவாசன் அப்படி தான் சொல்லணும். அதனால் பேராசிரியர் ராம சீனிவாசன் வந்து நிர்மலா சீதாராமனை தமிழகத்தின் இரண்டாவது அம்மான்னு சொன்னதுக்காக அண்ணாமலை ஆதரவாளர்கள்லாம் கோச்சிக்கிறதெல்லாம் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது. தயவுசெய்து உங்களுடைய தவறை திருத்திக்கங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நிர்மலா சீதாராமன் அருண் ஜேட்லியோட சிஷ்யை. அருண் ஜேட்லியும் குருமூர்த்தியும் நெருங்கிய நண்பர்கள். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது குருமூர்த்தியும் அருண் ஜேட்லியும் ரொம்ப நெருக்கமான நண்பர்கள். அருண் ஜேட்லியோட சிஷ்யை வந்து நிர்மலா சீதாராமன். நிர்மலா சீதாராமனோட KT ராகவன் ரொம்ப க்ளோஸ். இப்போ புரியுதா? ஒரு சர்க்கிள் ஒன்று உருவாக்கிட்டேனா நான்.
இந்த டீமுக்கு அண்ணாமலையை பிடிக்கல, அண்ணாமலையை காலி பண்ணணும்னு நினைக்கிறாங்க. சசிகலாவை சிறைக்கு அனுப்புனதில் குருமூர்த்தியோட பங்களிப்பு முக்கியமானது. இப்போ டிடி TTV தினகரன் சசிகலாவுக்கு குருமூர்த்தியை சுத்தமாக பிடிக்காது. இப்போ அண்ணாமலைக்கும் குருமூர்த்திக்கும் இடையில ஒரு மிகப்பெரிய மோதல் உருவாயிருக்கு, ஒரு பனிப்போர் உருவாயிருக்கு, ஒரு கோல்டு வார். அதை TTV தினகரனும் அண்ணாமலையும் அண்ணாமலையும் சரியாக பயன்படுத்துகிறார்கள். TTV தினகரன் கொளுத்தி போட்டார். எப்படி கொளுத்தி போட்டார்? நான் வந்து விஜய் கட்சியோட கூட்டணி வைக்க போகிறேன் அப்படின்ட்டார். யோசித்து பார்த்த பாஜக TTV தினகரன் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் செல்வாக்கானவர் தான் தென் மாவட்டத்தில். இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த அளவுக்கு ஆட்டம் போடுறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, ஃபார்வர்டு பிளா ஃபார்வர்டு பிளாக் கட்சியை சேர்ந்த கதிரவன், முக்குலத்தோர் சமுதாயத்தில் கதிரவன் மட்டும்தான் கூட்டணி கட்சியாக எடப்பாடிக்கு வந்து ஆதரவு கொடுக்குறார். மற்றபடி எடப்பாடியை எந்த முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் மனசார ஆதரிக்கலை. அதாவது அவர் அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஆர்பி உதயகுமார் இவங்கெல்லாம் விட்டு தள்ளுங்க, கூட்டணி கட்சி தலைவர்கள் முக்குலத்தோர் சமுதாயத்தை சேர்ந்தவங்க எடப்பாடியை ஃபார்வேர்டு பிளாக் கதிரவனை தவிர வேற யாருமே ஆதரிக்கலை. ஆனால் TTV தினகரனுக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு உண்டு. அண்ணாமலையும் TTV தினகரனும் நெருங்கிய நண்பர்கள். இப்போ அண்ணாமலையும் TTV தினகரனும் ரெண்டு மணி நேரமாக என்ன பேசியிருப்பாங்கன்னா, எனக்கும் குருமூர்த்தி நிர்மலா சீதாராமன் எதிரிகள், உங்களுக்கும் குருமூர்த்தி ஆகாது, அதனால் நான் வந்து சிஎம் வேட்பாளர் வந்து எடப்பாடி தான் சும்மா வெளியில தான் சொன்னேன், ஆனால் மனசார சொல்லலை. எடப்பாடி காலி எடப்பாடி பழனிசாமியை காலி பண்ணிட்டு அந்த இடத்துல ஒன்று நீங்கள் விருப்பப்படுற மாதிரி செங்கோட்டையனை முதலமைச்சராக்கலாம், உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி வேணால் கொடுக்கலாம் அப்படின்னு ஏதாவது சமாதானப்படுத்தியிருப்பார் அப்படின்றது என்னுடைய கருத்து. அல்லது இதையும் தாண்டி ரெண்டு மணி நேரமாக அவங்க என்ன பேசுனாங்க அப்படின்றது கடவுளுக்கே வெளிச்சம். அதே போல் நயினார் நாகேந்திரன் அண்ணாமலையை காலி பண்ணிட்டு நயினார் நாகேந்திரனை பாஜக தலைவராக கொண்டு வந்தாங்க. அண்ணாமலை பாஜக தலைவராக இருந்தால் நான் வந்து கூட்டணிக்கு உடன்பட மாட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதுனால அண்ணாமலையை தூக்கிட்டாங்க. அந்த இடத்துல நயினார் நாகேந்திரனை உட்கார வச்சாங்க. தன்னையை வந்து நயினா அதாவது தன்னையை வந்து பாஜக மாநில தலைவராக்கின நன்றி கடனுக்காக எடப்பாடி பழனிசாமிக்கு திருநெல்வேலியில் நினைக்கிறேன், திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரன் தன்னோட வீட்டில் நூற்றி எட்டு வைண நூற்றி எட்டு வகையான விருந்து வைக்கிறார். என்னமோ வைணவ இது மாதிரி நூற்றி எட்டு வைணவ ஸ்தலங்கள் மாதிரி நூற்றி எட்டு வகையான விருந்து வச்சு ராஜ விருந்து வச்சு உபசரிக்கிறார். பதிலுக்கு நயினார் நாகேந்திரன் வந்து ஓபிஎஸ்ஸையும் TTV தினகரனையும் மதிக்கலை. நீங்கள் கூட சமீபத்தில் பார்த்துருப்பீங்க, நயினார் நாகேந்திரன் வந்து மாநில தலைவரானப்ப TTV தினகரனையும் நயினார் நாகேந்திரனையும் ஒரே மேடையில் உட்கா உட்கார வச்சப்ப ஒரு மிகப்பெரிய பேசு பொருளானது. நயினார் நாகேந்திரனை வளர்த்து விட்டதே TTV தினகரனும் சசிகலாவும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இன்றைக்கி TTV தினகரனை விட நயினார் நாகேந்திரன் வந்து ரொம்ப செல்வாக்காக இருக்கார். இதில் கொஞ்சம் TTV தினகரனுக்கு லைட்டாக மன உளைச்சல் ஆகிருக்கலாம். இப்போ பதிலுக்கு TTV தினகரன் என்ன சொல்லிட்டாரு, நயினார் நாகேந்திரனுக்கு ரொம்ப ஆணவமும் திமிரும், ஓபிஎஸ்ஸை மதிக்கிறதே இல்லை, அண்ணாமலை உண்மையிலேயே எங்கள் எல்லாருக்கும் மரியாதை கொடுத்தாரு அப்படின்னு சொன்னதுனால குருமூர்த்தி வந்து அண்ணாமலைக்கும் TTV தினகரனுக்கும் ஒரு பொதுவான எதிரி அப்படின்றதுனாலையும் குருமூர்த்தி, நிர்மலா சீதாராமன், KT ராகவன் இந்த மூணு பேரையும் காலி பண்ணணும். திருப்பி நான் சொல்கிறேன் பாருங்க, KT ராகவனை பாஜக கட்சிக்குள்ளே வச்சிருக்கிற வரைக்கும் பாஜக கட்சி உருப்படவே உருப்படாது. KT ராகவன் ஆபாச வீடியோவில் சிக்கினப்ப இந்த தீகா குரூப்லாம் எப்படி கிண்டல் அடிச்சிருந்தாங்கன்னா, அம்பியாக இருந்த KT ராகவன் இப்போ ரெமோவாயிட்டார் அப்படின்னு. ஆக்சுவலாக KT ராகவன் வந்து அம்பியும் கிடையாது, ரெமோவும் கிடையாது. KT ராகவன் பாஜகவோட அந்நியன். அதனால் தயவு செய்து KT ராகவனை கட்சியை விட்டு வெளியில் துரத்தி விடுங்க. திண்டுக்கல்ல திண்டுக்கல் திண்டுக்கல்ல ஒரு நிகழ்ச்சி, அதுக்கு நிர்மலா சீதாராமன் போகிறதா இருந்தது. அண்ணாமலை என்ன சொல்லிட்டாருன்னா, மத்திய அமைச்சர்கள் குறிப்பாக நிர்மலா சீதாராமனோட தலையீடு ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்படி நிர்மலா சீதாராமனோட தலையீடு அதிகமாக இருந்ததுன்னா நான் வந்து கட்சியிலேருந்து ஒதுங்கியிருப்பேன். தயவுசெய்து நிர்மலா சீதாராமனை தமிழகத்தில் நடக்கக்கூடிய எந்த விதமான நிகழ்ச்சியிலையும் கலந்துக்க வேண்டாம்னு சொல்லுங்கள், அப்போ தான் நான் இறங்கி செயல்படுவேன் அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது ஒரு நிபந்தனை போட்டார் மத்திய அரசுக்கு, குறிப்பாக அமித்ஷா கிட்ட. அதனால தான் நிர்மலா சீதாராமன் திண்டுக்கல் நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதா இருந்தது கேன்சல் ஆகிடுச்சு. பிஎல் சந்தோஷ் போயிட்டு பொதுக்குழு கூட்டத்துக்கு வந்து அண்ணாமலை வரவே இல்லை. மற்ற சீனியர் லீடர்லாம் கலந்துக்கிட்டாங்க, ஆனால் அண்ணாமலை மட்டும் வரவே இல்லை. பிஎல் சந்தோஷ் அண்ணாமலையோட வீட்டுக்கே போயிட்டு அண்ணாமலையே வா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்தார். இன்னொரு முக்கியமான தகவலையும் சொல்கிறேன். எப்படி குருமூர்த்தி வந்து TTV தினகரனுக்கும் அண்ணாமலைக்கும் பொதுவான எதிரியோ, அதே போல் நயினார் நாகேந்திரன் பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நாலு கோடி ரூபாயை வந்து ட்ரெயினில் கொண்டு போ, அவருடைய அதாவது ஒரு ஹோட்டல் ஒன்று வச்சுருக்கார் அவர் எக்மோரில் நினைக்கிறேன். அவருடைய உதவியாளர் நாலு கோடி ரூபாயை வந்து ட்ரெயினில் கொண்டு போகிறார். ரயில்வே போலீஸ் அந்த நாலு கோடி ரூபாயை பிடிச்சிருது. அதை போட்டு கொடுத்தது யார் அப்படின்னா அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பேசு பொருளாக இருந்தது. இப்போ அண்ணாமலை கோவையில் எண்பத்தஞ்சு கோடி சொத்து வாங்கியிருக்காரு அப்படின்னு பதிலுக்கு போட்டு கொடுத்தது யாராக இருக்கும் அப்படின்னா குருமூர்த்தியோட டீமாக இருக்கும் அப்படின்றது என்னுடைய கருத்து. அதனால் பதிலுக்கு பதில் குருமூர்த்தியும் நயினார் நாகேந்திரனையும் காலி பண்ணுறதுக்காக TTV தினகரனும் அண்ணாமலையும் கை கோர்த்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.